ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் முப்பத்தி இரண்டாவது பாசுரம். பாசுரம் எப்படி பாருங்க. பொருந்திய தேசும் பொறையும் திரளும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும் செறுகலியால் வருந்திய ஞாலத்தை வன்மையினால் வந்து எடுத்து அளித்த அருந்தவன் எங்கள் இராமானுசனை அடைபவர்க்கே. பொருந்திய தேசும் பொறையும் திரளும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும் செறுகலியால் வருந்திய ஞானத்தை வன்மையினால் வந்து எடுத்து அளித்த அருந்தவன் எங்கள் இராமானுசனை அடைபவர்க்கே. ராமானுஜரை அடைபவர்களுக்கு என்னென்ன ஆகும்னு சொல்றார். உங்களுக்கு சட்ன அர்த்தம் புரிஞ்சிருக்கும். பொருந்திய தேசம் தேஜஸ், பொருந்தி பொருத்தமான தேஜஸ், பொறையும் பொறுமையும் நமக்கு வரும். திரளும், திரள்னா கம்பீரம் வரும் அப்படின்னு சொல்லலாம். திறமை வரும், சாதாரணமாக திரள்னா கம்பீரம். திரளும் புகழும் நமக்கு புகழ்கள் கிட்டும். நல்ல திருந்திய ஞானமும், நல்ல திருந்திய ஞானம் நம்முடைய அறிவு இருக்க அதை இன்னும் கூர்மையானதாகும். அது இன்னும் திருந்தி திருந்திவிடும். இன்னும் விஷயத்தை இன்னும் நன்றாக புரிந்து கொள்ள முடியாத ஞானம் வரும். திருந்திய ஞானமும் அதே மாதிரி திருந்திய செல்வமும் ஐஸ்வர்யம் வருதே அதுவும் திருத்தமானதாக இருக்கும், குறையதும் இல்லாததாக இருக்கும் அப்படி சொல்லிட்டு போயிட்டு செரு கலியால் வருத்துகின்ற கலியால் வருந்திய ஞானத்தை வருந்தி வலி வரு வருத்துகின்ற கலியுகத்தால் வருந்தின இந்த உலகத்தை வன்மையினால், வன்மையினால கருணையினால் தன்னுடைய ஈர சுபாவத்தினால் வன்மையினால் இல்லை கொடைத்தன்மையினால் வந்து எடுத்து அளித்த, அதை மீட்டு இந்த உலகத்தை மீட்டு அளித்தன்னா காப்பாற்றிய ரட்சித்த அருந்தவன் பெரிய தவத்தை உடைய எங்கள் இராமானுசனை எங்களுடைய எம்பெருமானாரை அடைபவர்க்கு, எம்பெருமானாரை அடைபவர்களுக்கு இதெல்லாம் நடக்கும். படிச்சுட்டேன் பாசுரம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பொருந்திய தேசும் பொறையும் திரளும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும் செறுகலியால் வருந்திய ஞாலத்தை வன்மையினால் வந்து எடுத்து அளித்த அருந்தவன் எங்கள் இராமானுசரை ராமானுஜனை அடைபவர்க்கே. முற்றிலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.